அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to boiling pot recipes. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான பச்சைப்பயிறு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த தோசைக்கு மாவு புளிக்க வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, இன்ஸ்டண்ட்டாகவே டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட உடம்புக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தோசை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச பச்சைப்பயிரை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே சின்ன துண்டு இஞ்சி, அதை 2 பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நீங்கள் கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்ச தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாவு புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அப்படியே சுட்டுடலாம். இப்போ தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு பேட்டர் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு கரெக்டான பதத்தில் வந்துடும். தோசையும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அரிசி மாவு வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் அப்படியே சுடலாம். தண்ணி ஆகிட்டால் மட்டும் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தோசை கல்லில் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் போல் வெந்ததுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய், நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பச்சை பயிறு தோசை ரெடி ஆகிடும். நீங்கள் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான தோசை ரெடி ஆகிடுச்சு. இது தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் மல்லாட்டை சட்னி கூடலாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இல்லை எந்த வகையான குழம்பு கூடயும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் நைட்டு தோசை ஊற்ற போகிறீங்க அப்படின்னா காலையிலேயே ஊற வச்சிங்கன்னா கூட நல்லா ஊறி வந்துடும். இல்லை மத்தியானமும் ஊற வைக்கலாம். காலையில் சுட போகிறீங்க அப்படின்னா ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து சுட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் breakfast recipes, lunch box recipes, அப்புறமா டிப்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தோசை எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.